வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q two result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Hindustan Zinc. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. நமக்கு வந்து இப்போ ஜிங்க் இதெல்லாம் வந்து நமக்கு நேச்சுரல் ரிசோர்சஸ் இன்னைக்கு ஹைலி டிமாண்டாக இருக்கக்கூடிய ப்ராடக்ட்டுங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய அனாலிசிஸ்குள்ள போகிறோம். ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மொமெண்டம் நியூட்ரலில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டை நானூற்றி எண்பத்தி ஒம்போதுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் நானூற்றி எண்பதுன்னு ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களோட பிஇ வேல்யூஷன் செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கு ஓவர் வேல்யூஷனாகவும் ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கு ஃபேர்லி வேல்யூ அப்படின்னு சொல்லிட்டு இண்டிகேட் ஆகுது. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸில் high level of liquidity position maintain பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி டாலரன்ஸில் இருக்குது. பிஇயை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அதே சமயத்தில் பிபி பார்த்தோம்னா இருபத்தி ஆறு புள்ளி ஏழு அப்படிங்கும்போது இது வந்து நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். ஸோ இப்போ எப்போ இவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸஸ் ஸ்டாக்னேட் ஆச்சோ அப்போ வந்து கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் அட்ஜஸ்ட் ஆகிறதுக்காக வர்றது லீடு எடுக்க வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். இவங்களுடைய பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி முப்பத்தி மூணுங்கும் போது ஹை வாலட்டாலிட்டிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இவங்களோட ட்ரெண்ட் லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது ஒரு டென் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே தான் இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக வரும்போது லெவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் குவார்டர்லின்னு வரும்போது ஒரு டுவெல் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது இவங்களுடைய ரெவென்யூ மூணு புள்ளி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்தில் நெட் ப்ராஃபிட் பதிமூணு புள்ளி எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு ஏழாயிரம் எழுநூறு கோடி ரூபா எழுநூறு கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா ஒரு நானூறு கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் ஒரு ரூபா கூடி ஆறு புள்ளி மூணுன்னு இருக்கு. இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் போன குவார்டரை காட்டிலும் பாயிண்ட் எயிட் கூடி இருபத்தி அஞ்சு அப்படின்னு சொல்லியிருக்கு. ஸோ இப்போ இவன் வந்து இந்த ரெண்டு குவார்டரா நம்ம பார்த்தோம்னாக்க, இந்த ரெண்டு குவார்டருக்குள்ள இந்த மூணு குவார்டரா பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க, போன ரெண்டு குவார்டர் அதாவது ஜூன் அண்ட் மார்ச் வந்து ஸ்டாக்னேட் ஆயிட்டான் ஆல்மோஸ்ட். இப்போ அதை பிரேக் பண்ணி திருப்பி மேலே வந்துகிட்டு இருக்கிறான். அப்படிங்கும்போது நமக்கு வந்து இப்பையில இருந்தே ட்ரேடர்ஸ் மேலே எடுத்துட்டு போறாங்களா, இல்லாட்டி இது அடுத்த குவார்டருக்கு பெர்ஃபார்ம் பண்ற வரைக்கும் இதை நம்ம வேடிக்கை பார்த்துட்டு இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வேடிக்கை பார்க்க போறாங்களான்னு நம்ம பார்க்கணும். ஃபர்தர் அனாலிசிஸை நம்மளுடைய எக்ஸல் ஷீட்ல நம்ம பார்ப்போம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து புள்ளி இருபத்தி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. எஃப்ஐ சாரி இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து புள்ளி ஜீரோ ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் புள்ளி ஜீரோ நாலு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இதை நம்ம கவனத்தில் எடுக்கிறோம். ஸோ இப்போ இது ஆஃப்டர் இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எம்எஃப் உடைய ஹோல்டிங் ஒரு பர்சன்டாகவும், இன்ஸ்டிடியூஷன்ஸோடைய ஹோல்டிங் முப்பத்தி நாலு பர்சன்டாகவும், எஃப்ஐஎஸ் உடைய ஹோல்டிங் ஒன்று புள்ளி மூணு பர்சன்டாகவும் இருக்கு. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நமக்கு இங்கே புக் வேல்யூ பதினெட்டு, ஃபேர் ப்ரைஸ் நூறு, கரண்ட் ப்ரைஸ் நானூற்றி எண்பது, ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ நாலு புள்ளி எழுபத்தி ஏழுன்னு வருது. ஸோ இப்போ இது நம்மளை பொறுத்த வரைக்கும் ஆப்வியஸாக இது நமக்கு எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். ஹைலி டிமாண்டபிள் ப்ராடக்டாக இருக்கிறதுனால இவங்களுடைய கெப்பாசிட்டி அதை மீட் பண்ணுறதுக்கான கெப்பாசிட்டி இருக்கிறதுனால ட்ரேடர்ஸ் வந்து நாலு புள்ளி அஞ்சை கடந்து அப்போ எடுத்து நாலு புள்ளி ஏழுங்கிற லெவலுக்கு எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸ் ரேஷியோவில். இது சப்சிக்வெண்ட்டாக ஃபைவ்க்கு வரைக்கும் எடுத்துட்டு போக போகிறாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. சப்போஸ் ஃபைவாக இருந்தது அப்படின்னு சொன்னாக்க இந்த ஃபேர் ப்ரைஸ் இன்டூ ஃபைவ் போட்டோம்னா ஃபைவ் ஹண்ட்ரட் கிட்டக்க நமக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இப்போ இந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் அப்படிங்கிறதுனால இதை நம்ம கொஞ்சம் யோசிச்சு கேர்ஃபுல்லாக நம்மளுடைய கன்ஃபர்மேஷன் டபுள் கன்ஃபர்மேஷன் எடுத்துட்டு தான் இதில் ஒரு நல்ல முடிவு எடுக்கணும். அப்போ அடுத்த குவார்ட்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இதோடைய பிஹேவியர் எப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அசியூம் பண்ணுறோம். அதுக்கு நம்ம இபிஎஸோட டிடிஎம் அனலைஸ் பண்ணுறோம். கரண்ட் இபிஎஸோட டிடிஎம் இருபத்தி அஞ்சு, அதை ஆவரேஜ் பண்ணும்போது ஆறு புள்ளி இருபத்தி அஞ்சுன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். ஸோ இப்போ இந்த இடத்துல நம்ம பார்க்கும்போது நெக்ஸ்ட் எக்ஸிட் ஆக போகிறது ஆறு புள்ளி முப்பது. ஸோ இப்போ இது ரெண்டும் பார்த்தோம்னா ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக இருக்குது. கியூ டூ ஆறு முப்பது. ஸோ இப்போ இது எஸ்டிமேஷன் எக்ஸிட் ஆக போகிறது கியூ டூ, இது எல்லாமே ஒரே ஸ்டாக்னேட்டட் பொசிஷனாக வருது. அதனால ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைப்பானா அப்படின்னு சொன்னால் அது சந்தேகத்துக்குரியது. அதே சமயத்தில் ட்ரேடர்ஸ் வந்து இவங்களுக்கு ஃபியூச்சரில் நல்ல கேப்பபிலிட்டி இருக்குன்னு சொல்லிட்டு மேலே எடுத்துகிட்டு போகிறாங்களா அப்படிங்கும்போது நம்ம க நல்ல கன்ஃபர்மேஷன் எடுத்துட்டு தான் நம்ம வந்து அதை வந்து டிசிஷன் நல்லா எடுக்கணும். பட் இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் ஸ்டாக்னேட்டடாக இருக்குது, எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். ஸோ இப்போ அதனால கரெக்ஷன் அது அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக வேல்யூஷன் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அப்படி இல்லைன்னா சைடு வேஸில் வரலாம். நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் இவங்களுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது நூற்றி நாற்பத்தி மூணுலேருந்து இரநூத்தி ஒன்றுன்னு வருது. இப்போ அதெல்லாம் கடந்து தான் ரெண்டு மடங்கு மேலே அது கடந்துட்டு அது கடந்து தான் போயிருக்கிறான். ஸோ இப்போ நமக்கு எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலாவில் கிடைச்சிருக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்டில் மார்க் பண்ணுறோம். நம்ம இங்கே மார்க் பண்ணியிருக்கிறது ஆர் ஒன்லேருந்து ஆர் த்ரீ வரைக்கும் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். ஏன்னா இது வந்து புக் வேல்யூ பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். அதனால ட்ரேடர்ஸ் வந்து எவ்வளோ தூரத்துக்கு மேலேயோ கீழேயோ ஏதாவது ஒரு டைரக்ஷன்ஸில் எவ்வளோ தூரத்துக்கு அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்துகிட்டு போவாங்கன்னு நமக்கு தெரியாது. ஸோ இப்போ அதனால மேக்ஸிமம் எவ்வளோ தூரத்துக்கு நமக்கு வந்து வாய்ப்பு இருக்கோ அவ்வளோ தூரத்துக்கு மார்க் பண்ணுறோம். ஆர் ஒன் இரநூத்தி எழுபத்தி ஆறுலேருந்து இரநூத்தி எண்பது, R one R one R டூவோட மிட் பாயிண்ட் முந்நூற்றி நாற்பத்தி நாலுலேருந்து முந்நூற்றி ஐம்பது, ஆர் டூ நானூற்றி இருபத்தி மூணுலேருந்து நானூற்றி இருபத்தி ஒம்பது, ஆர் டூ ஆர் த்ரீயோட மிட் பாயிண்ட் ஐநூற்றி பதினாலுலேருந்து ஐநூற்றி இருபத்தி ஒன்று, ஆர் த்ரீ அறுநூத்தி பதினாறுலேருந்து அறுநூத்தி இருபத்தி ஒன்று. இப்போ அவன் என்ன பண்ணியிருக்கிறான்னு நம்ம பார்த்தோம்னா, ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு நம்ம பார்க்குறோம். ஏன்னா எல்லாமே ஸ்டாக்னேட்டடாக இருக்குது. ஸோ இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான், போன இதில் ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடியோ இல்லாட்டி கொஞ்சம் வந்ததுக்கு பிறகு ஏதோ ஒரு இல்லை கொஞ்சமாக ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய உடச்சி போயிருக்கிறான். ஆனால் சஸ்டெயின் பண்ண முடியல. எகைன் திருப்பி கரெக்ஷன் லீட் எடுத்திருக்கிறான். ஸோ இப்போ இவன் கரெக்ஷன் லீட் எடுத்தா அப்படின்னு சொன்னால் ஆர் டூவில் சப்போர்ட் எடுக்கணும். இல்லை கீழே உடைச்சாருனாக்க இந்த மிட் பாயிண்ட்டுங்கிறது ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இந்த இந்த குவார்ட்டருக்குள்ள இந்த மூவ்மெண்ட்டுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். சப்போஸ் ட்ரேடர்ஸ் மேலே எடுத்துட்டு போகணும்னு நினைச்சாங்க அப்படின்னு சொன்னா, நமக்கு மேத்தமெட்டிக்கலாக அது இங்கே நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணலை, இருந்தாலும் ட்ரேடர்ஸ் வந்து எடுத்துட்டு போகணும்னு நினைச்சாங்கன்னா ஆர் த்ரீயான அறுநூத்தி பதினாறுலேருந்து அறுநூத்தி இருபத்தி ஒண்ணுல நம்ம வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.